தர்மம்
ஐயா வர்ம
தர்மம்
ஐயா வர்ம
தர்மம் என்றும் பாவம் என்றும் மர்மம் அறியாத ஜென்மம் நானே. யாருக்கா சொன்னா? தர்மம் என்றால் என்ன?
தம்பி, தர்மம் என்றால் என்ன? தர்மம் என்றும் மர்மம் என்றும் அறியாத ஜென்மம்னு சொன்னியா, அது எப்படின்னு கேட்கிறாரு.
தர்மம் என்றால் உலகத்திலே
ஆ ஆ
நான் பார்த்து நான் போய் ரேஷன் அழைச்சிட்டு வரேன்.
அன்னதானம், கோதானம், உஷதானம், கன்னிகாதானம்
ரேஷன் அழைச்சிட்டு வரேன்.
ஆ ஆ
இப்ப சொல்லக்கூடிய தர்மமோ 32 தான தர்மங்கள்
அதான் வந்துட்டு இருக்குமா இருக்குது.
ஆ
என்றெல்லாம் சாஸ்திரம் இருக்கிறது.
அந்த தள்ளி விட்டுருப்பான்.
ஆமா.
இந்த 32ல
நான் தள்ளி விட்டுருப்பேன் வந்தீங்க.
ஆ ஆ
நம்மால் செய்ய முடிந்தது 2 தர்மம் தான் செய்ய முடியுமா?
என்ன தர்மம்?
அதாவது நிதானம் அல்லது அன்னதானம்.
ஆ ஆ இது அன்னதானம் செஞ்சாலும் கொஞ்சம் நிதானம் இருக்கணும், அப்படிதானே சொல்றேன். ஆ ஆ
ஒன்றும் பேச மாட்டேன். நிதானம் என்றால் அதாவது யார் யாருக்கு தான தர்மம் செய்ய வேண்டும் என்றால் கண்களையாத குருடர், கைகால் இல்லாத நொண்டி, வாய் பேசாத ஊமை, இப்படிப்பட்டவருக்கு தான் தான தர்மங்களை எல்லாம் வாரி வழங்க வேண்டுமா?
ஆ ஆ யார் யாருக்கு செய்யணும்? ஆ நொண்டி, ஓமை, ஆ ஆ ஆ
அதுக்கு பேர் தான் நிதானம் என்று சொல்வார்கள்
ஓ ஆ ஆமா.
இல்லையா? அப்படி தான தர்மம் செய்யாத மகா பாவிகளை தென்புலசாமி எமக்குங்கையர் வந்து இழுக்கும் பொழுது அவரிடத்துல இவர் என்ன சொல்லுவாய் மனமே, ஏமானிடத்தில் அது சொல்லுவாய் மனமே,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லுவாய்
முன்னோர்கள் உனக்கு சொன்ன படித்தவாரி,
முன்னோர்கள் உனக்கு சொன்ன மொழி தவறி
சின்னவரு சேர்க்கையால் இந்நேரத்தில் அலைகின்றாய், என்ன
என்ன சொல்லுவாய் மனமே, எமனிடத்தில் எது சொல்லுவாய் மனமே.
கண்ணில் காண்பதும் இணையா, இதை எப்போதும் கருதி பார்ப்பதும் மலையா.
அது
கண்ணில் காண்பது நிலையா, இதை எப்போதும் கருதி பார்ப்பது மலையா.
உள்ள பாடுறான், உள்ள வாதாங்க பாரு. ரெண்டு பேரும் உள்ள என்ன பண்ணுறாங்க வாத்தியார்லாம்.
அதை கருத்த உருவமும் பருத்த புருவமும் கடலை போல விழியும் இல்லாத மொழியும் கண்டவரஞ்சிடும் பாசமும் உத்தண்டமாகிய ரோஷமும் கனகமலாவிய சூலமும் சுனகத்திகளுக்கிடமீசையும் விட்டு கரிநிறமாகிய எருமைக்கிடவதறி பொழுதுமே பொழுதில் பெரியவரை என தீடியே வந்து காலமதிலே ஒரு தேடியே வந்து கண்டு அடியவர்க்கு தொண்டு செய்யாமதில உண்டு உறக்கமிக கொண்டு என்று பெட்டும் கொடுத்தாய என்றும் உன் காயமதிலே பரிசோதனை செய்து மாயத்தலை தொழாத வாவியன வைது பொற்கடித்திட அந்த வெடித்திடும்படியாக தாவி உன்னை கட்டி கரமதில கிட்டி உலகத்தில் ஒட்டி கிரட்டியாக வட்டி வட்டி வாங்கிய பையில் கொட்டி கட்டி செய்திட்ட மட்டி என்ன கசாசு பிடித்த பிசாசே எரிதெறி கரிகள் எங்கே சொன்ன பஞ்சிங்கே சோப்பு நஞ்சை எங்கே கொத்திகாடி எங்கே வைர கடுக்கன் எங்கே நோட்டுண்டி எங்கே சவுக்கண்டி அதை காட்டு ஒரு கவால உணவு பெரியோர்க்கு யாதாவமே பெருசவமே சொன்ன கஞ்சியை இருக்க தண்ணி தண்ணி என சுகித்த சண்டாளா திண்டோளா ஆதின தேகத்தை சீதர சோதித்து மாதவனும் மாதவமாகவே தூதரை விட்டு வீரத்தோடி நகரிக்கும் என்றும் 28 கோடி நரகமதிலே ஒரு தள்ளியே மென்மெதுவாகவே சொல்லியே கண்டிப்பாரே கண்டிப்பாரே அந்த மந்த காசனான வேணுகோபாலனாகாமல் என்ன சொல்லுவாய் மனமே.
என்ன சொல்லுவார் மனமே?
ஏது சொல்லுவாய் மனமே?
இப்படியெல்லாம் உலகத்திலே தானவர்களை எல்லாம் இது இன்னது இனியது என்று பார்த்தும் பாராமலும் கேட்டு கேளாமல் வாரி வழங்காமலும் இறப்போருக்கு இல்லை என்றாலும் இல்லை என்றும் வாழ்கின்றார்களே, அவரெல்லாம் இந்த பூமிக்கு பாரமா இருந்தும் பிரயோஜனம் அல்ல, அதை இறந்தும் பிரயோஜனம் அல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
செத்து போன பிரேதம் இருக்கிறது அல்லவா, அவருக்கு பெயர் தான் ஜென்மம் என்று சொல்லுவார்கள்.
நான் சொல்லுங்க, என்ன சொன்னான்?
ஆ இப்ப என்ன சொன்ன அப்படின்னா,
சொன்னாதான் ஜென்மங்கிறான்.
என்ன ஜென்மம்?
ஆ
தான தர்மம் செஞ்சாலும் ஊன் கூடும் நொண்டி சப்பானி இப்படி செய்யணும், அப்படி செஞ்சாதான் தான தர்மம் செஞ்சாலும் செஞ்ச போதிலும் இன்னது இனியது என்று அறியாம இருக்கிறாங்களே, அவங்க பூமி பாரத்துல இருப்பதும் செத்த பிரேதத்துக்கு சமானம்.
ஆ ஆ ஆ பலே சபாஷ் ஏடா, இதெல்லாம் யாருன்னு சொன்னாங்க இதெல்லாம்?
இதெல்லாம் யாருக்கு?
இதெல்லாம் லோக சாஸ்திரம்.
பலே சபாஷ். இப்பேற்பட்ட லோகசாஸ்திரம் சொல்லக்கூடிய குழந்தைய மணிக்குட்டி பிரகலாதன் அந்த குதிரைபோன் பூமி கண்டு கடை போடுகிறான்டா. ஏய், இன்னும் இருக்கா காட்டாத, இன்னும் இருக்கா காட்டு சொல்றா சொல்.
என்ன இருக்காப்பா?
ஐயா முந்தா என்றும் ராஜா இது மூர்க்கமானது, இது நன்னோ
மூர்க்கமானது நன்னா
ஐயா மூர்க்கமானது நன்னோ.
மூன்றாவது மேல் எண்ணும் மூர்க்கமான அண்ணன் நானே மூன்று ஆசனா என்னென்ன ஆசைன்னு காட்டுறான்.
எங்க போங்க, இத போய் தம்பியா கேக்குறீங்களா?
உனக்கு தெரியுமா? உனக்கு தெரிஞ்சா எப்படி உட்கார்றான்?
மூணு ஆசைன்னா உனக்கு தெரியாது, எனக்கு தெரியுமா?
தெரியாது.
என்ன ஆச்சுடா?
என்ன ஆசை தெரியுமா?
என்ன ஆச்சா?
முதல்ல இலை ஆசை.
எல்லாரும் உட்காந்து கொடுக்குறாங்க. என்ன இலை ஆசை?
அது சின்ன இலையா வருதா, பெரிய இலையா வருதா, கிஞ்சி இலையா வருதா வருதா அப்படின்னா அது இலை ஆசை.
அந்த ஆசை தலைவலையில வருதா ஆ
ரெண்டாவது ஆசை, சாப்பாடு எடுத்துட்டு வருவாங்க.
ஆ ஆமா,
சாப்பாடு கொஞ்சமா வைக்கிறாங்களா, நிறையா வைக்கிறாங்களா, வயிற்று அரிஞ்சு வைக்கிறாங்களா,
அவங்க தான் அப்படியே அள்ளி வைக்கிறாங்க. அப்படின்னா ஆமாடா.
எடுத்த வீடியோ கூட மூடுக்கும்.
வைப்பாங்களோ அப்படிங்கிறது அது ஒரு ஆசை.
ஆ இரண்டு ஆசை.
மூணாவது ஆசை கோயம்பு ஆசை.
என்ன ஆசை? அது என்ன ஆசை? கொஞ்சம் ஆசை.
கோயம்பு எடுத்துக்கிட்டே கிட்ட வருவாங்க, காயோட போடுவாங்களா, வெறும் கோயம்பா ஊற்றுவாங்களா, காயோட போடுவாங்களா, வெறும் எங்க அரிசி போடுறாங்க.
ஆ அப்படியே தான் அடிச்சு போடுறாங்களா? அப்புறம் என்னடா? ஆ இதான் உனக்கு இந்த ஆசை தான் தெரியும் கூட.
எனக்கு இன்னைக்கு வெறும் மிளகா, இந்த மிளகா இதாங்க சோத்த ஆசை, இலை ஆசைங்க.
அவனுக்கு காட்டுறான்.
தம்பி, அதாவது ஐயா மூன்று ஆசை என்று சொன்னிய, இதுல என்னென்ன ஆசைன்னு காட்டாரு. நான் சொல்லிவிட்டேன், இலை ஆசை, சோத்த ஆசை, கோயம்பு ஆசைன்னு சொல்லிவிட்டேன்.
ஆமா.
உனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லிவிட்டு
ஆ
சொல்லிவிட்டா.
அவனுக்கு குறைச்சலே இல்லை. வித்வானுக்கு பிறந்த புள்ள பாருங்க
ஆமா
அது உண்மைதான்,
இல்லையா?
ஆமா
அதுல ஒன்றும் குறை சொல்ல முடியாது.
சரியான வித்வான்.
ஆ
ஆமா ஆமா, இல்லைன்னா நான் சொல்ல.
என்ன பண்றது, சிங்கத்துக்கு பிறந்ததுதான் இது.
இப்ப சொல்ல.
அதாவது மூன்று ஆசைகள் என்ன உலகத்திலே?
ஆ ஆ
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசைகளும் அளவிட முடியாத ஆசை
ஆ ஆ ஆ
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, இந்த மூன்று ஆசையும் எந்த கால கை கூடி வரும், எந்த கால கை நைகுடுன்னு காட்டுறாங்க.
தம்பி, இந்த மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, இந்த மூன்று ஆசைகளும் எந்த காலங்களில கை கூடி வரும், எந்த காலங்களில கை விட்டு தவ பதம் எப்படி அப்படின்னு ஐயா கேட்கிறாரு.
ஆ ஆ ஆ
அது எப்ப கைகூடி வரும் அல்லது எப்ப கை நழுக போய்விடும்
ஆமா, அப்படி கேட்கிறாரு.
ஆமா ஆமா.
என்று சந்தேகப்படுறார்.
ஆமா.
அதாவது தசை என்னும் மண்ணில் குருதி நீர் விடுத்து சாய்ந்து போய் இடிசவர் எடுத்து இசைவே என்று கால் கொண்டு எழுப்பி எழுப்பதை விட்டமாய் கூட்டி அசையுடன் அரம்பார் ஆக்கையா இருக்க கட்டி அழகரோ மத்தாய் மேய்ந்து பதைப்புகள் ஒன்பதாம் தலைவாசல் வஞ்சமர்வாடி வீடே.
ஆ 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
அதாவது தசை என்ற மாமிசத்திலே குருதி என்ற ரத்தத்தை விட்டு பிசைந்து நம்முடைய சரீரத்தை ஓ சோர்வோரை எழுப்பி எட்டு விதமாகிய பெரிய எலும்புகளை எல்லாம் விட்டமாக அமைத்து 510 சுள்ளெலும்புகளை பக்கவரிசையாக அமைத்து 72,000 நாடி நரம்புகளினால் இந்த சரீரத்தை இருக்க கட்டி 3.5 கோடி ரோமம்.
ஆ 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 ரோமங்கள்னா முடி.
ரோமங்கள் என்ன அதனால மேய்ந்து
ஆ
9 அவத்துவாரங்களை வாய்ப்படாக வைத்து 4 அவனும் 3 குணங்களும் ஆளாக்கு ரத்தம் ஆளாக்கு பித்தம் இப்படி எல்லாம் 10 மாதம் 300 நாள் தாயுடைய கர்ப்பகாலத்தை தங்கி 10வது மாதம் இந்த பூவிலே பிறப்பு நோக்கிறோமே அப்பதான் சொல்லுவாங்க.
ஆ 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
அப்படி பிறப்பு நோக்கும் பொழுது பிறப்பு நோக்கி 2 மாதம் 3 மாதம் கழித்த உடனே
ஆ.
அந்த குழந்தையானது தத்தக்கா பித்தக்கா 4 கால், தானே நடக்கல் 2 கால், தவறிவிட்டால் 3 கால், தன்னூருக்கு போக 8 கால்.
அதாவது தத்தக்கா பித்தக்கா 2 காலு, தானே தத்தக்கா பித்தக்கா 4 காலு, தானே நடந்தா 2 காலு, தவறி விட்டா 3 காலு.
ஆமா.
தன் ஊருக்கு போகல 8 காலுன்னு நாளைக்கு நான் ஊருக்கு போகல 8 காலோட போக முடியுமா?
என்ன ஒரு ஊரு
திட்டக்குடிக்கு போகணும், தர்ம குடிக்காடு.
ஊராது?
முன்ன என் ஊர் என்ன ஊர் அதான் தர்ம குடிக்காட்டுக்கு 8 காலோட கிளம்புற போக முடியுமா? ஆ ஆ
அதாவது தத்தக்கா பித்தக்கா 4 கால், அந்த குழந்தையானது 2 மாதம் 3 மாதம் ஆன உடனே தத்தி குத்தி தவிழ்ந்து விளையாட ஆரம்பிக்கும்.
ஆ ஆ ஆ.
ஆமா.
ஓ ஆ ஆ.
அப்பதான் கை 2 கால் 2, ஆக 4 கால் என்றெல்லாம் சொல்லலாம்.
சரி சரி.
அதே குழந்தை 1 வயது 2 வயது ஆன பிறகு தானா எழுந்து நடக்க ஆரம்பித்து விடும்.
ஆ ஆ. தானா நடக்கும்.
ஆமா, அப்போ 2 கால்.
ஆ. 2 கால்.
அக்குழந்தைக்கு தக்க பருவகாலம் ஏற்பட்டு வயது முதிர்ந்து திருமணம் செய்து அந்த திருமண காலத்தினால் பல கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து பல குழந்தைகளை எல்லாம் பெற்றெடுத்து அதனால கஷ்டப்படைத்து நிறைய மூப்பு சாக்காடு ஏற்பட்டு தோள்கள் சுருங்கி ரத்தமெல்லாம் நீத்து ஆக்கையெல்லாம் தளர்ந்து எலும்புகள் எல்லாம் ஸ்தானம் விட்டு ஸ்தானம் புரண்டு தள்ளாத காலம் வரும் பொழுது அவர் என்ன செய்வார்?
ஆ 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 ஆ.
தன்னா நடக்க சக்தியற்று கையில் ஒரு கோல் எடுத்து ஊனிக்குவாங்க.
அது ஒரு காலுக்கு சமானம்.
ஆமா.
ஆ.
அப்போதான் 3 கால்.
3 கால்.
ஆமாம், தன்னூருக்கு போக 8 கால்.
சரி, அது எப்படி?
தன்னூரா இப்போ சொல்கிறேன், நீ தர்மக்குடிகாடி யா ஊருன்னு.
ஆமா,
இல்ல,
அது வரல.
அது இல்ல.
இதெல்லாம் வாடகைக்கு தங்கியிருக்கோம்,
ஆ.
ஆமா.
நம்ம இருக்கிறது வாடகைக்கு இருக்கோம்.
வாடகையாக குடியிருக்கிறோம்.
ஆ
அந்த வீட்டில் விட்டு போகும் பொழுது தான் எப்போ தன்னால் முடியாத நேரம் இருந்து தள்ளாபகாரம் ஏற்பட்டு
ஆ ஆ. எப்ப? ஆ ஆ
வயது முதிர்ந்து உயிர் ஜீவித்து பிரேதமான பிறகு அந்த பிரேதத்தை எத்தனை பேர் தூக்கிட்டு போகிறாங்க?
ஆ ஆ. எத்தனை பேர் தூக்கிட்டு போறாங்கன்னா 4 பேர் தூக்கிட்டு போறாங்க.
அந்த 4 பேர்த்துக்கு 4 2 8 கால்.
ஆமா.
அதுதான் 8 கால்.
சரி,
தன்னூருக்கு போக 8 கால் எங்கால் தொடரும்.
அப்படி சரி, 4 பேர் தான் தூக்கிட்டு போறாங்க. தேர்பாடை கட்டி பக்கத்துக்கு 4 பேர் தூக்கிட்டு போறாங்க. அது எப்படி வரும் கணக்கு?
அது வேறப்பா, அதை சொல்லாத.
ஆ.
அது காலத்துக்கு தக்கவாறு.
காலத்துக்கு தக்கவாறு.
ஆமா.
வேற வழியா பேசணும். இதை நீங்க வேற வழியா பேசலாம், அது இல்லை.
ஆ ஆ. அது இல்லை. சரி.
அதாவது தன்னூர் என்றால்
இல்ல இல்ல, இருப்படி
ஆ.
எப்படி போனாலும்
இரு இரு.
தம்பி.
ஆ
ஆமா, இதெல்லாம் சொல்ற சரிதான். இப்ப திடீர்னு அங்க ஆக்சிடென்ட் ஆகி போகுது, ஆக்சிடென்ட் ஆகி போகுது. அங்க என்ன பண்றது?
கட்டில தூக்கிட்டு வரோம்,
ஒரு கட்டு தூக்கிட்டு வாடா.
ஆ ஆ.
எப்படி பின்னால ஒருத்தன் பின்னால ஒருத்தன் தூக்கிட்டு வரோம்.
வரோம்.
2 பேர்.
ரெண்டு பேரும் தூக்கிட்டு வரோம்.
அது எப்படி 8 கால் ஆகும்?
4 பேர் தானே, 2 4 கால் தானே.
8 கால் எப்படி வருது?
அடடே, அங்கே எங்கேயாவது தவறி தவறி போவோம்.
ஆமா.
அங்கே ஊர்காட்டு வரக்கூடாது.
ஆமா.
அப்படியே போட்டுவா, எரிச்சு விடுவோம்.
வரேன்.
கட்டில் பிடிச்சி வந்துருவாங்க.
ஆமா.
அங்கே போகிற எத்தனை பேர் போகிறான்?
2 பேர் தான் போவான்.
2 பேர் தான் போவான்.
ஆமா.
ஆமா.
அந்த கட்டிலுக்கு எத்தனை கால்?
கட்டிலுக்கு 4 காலு,
நாலு காலு.
இவனுக்கு எத்தனை கால்?
இவனுக்கு 4 காலு.
4 4 8 கால் இல்லையா?
ஆமா.
ஓஹோ, இப்படி சொல்றியா?
எப்படி வந்தாலும் எங்கால் தொடரும்.
ஆ சரிதான்.
அப்படி போல ஐயா தாத்தா
ஆ. சொல்லுங்கய்யா.
அம்மா பிரதானா
ஆ
ஐயா
தான் தான் மனு என்னும் தாடு வரும் பண்ணுங்க.
ஆ ஆமா.
அது என்னடா இது? என்ன உனக்கு தெரியுமாடா?
இப்போ என்கிட்ட கொடுத்த ஞாபகம் இல்லை, போய் பாரு. ஃபோன் பண்ணு.
ஏய்,
வராது வராது வராது.
ஃபோன் அந்த தம்பி ஃபோனு சொல்லு. கேள் பண்ணி கேள்றேன். அடி ராஸ்தா.
என்ன என்ன சொன்னீங்க?
தான் தான் மனது என்னும் தாடு வரும் பண்ணானே.
டிவி காரர் சொல்லு, டிவி காரங்க இங்கே சொல்லு.
ஆ பண்றது எனக்கு பணம் என்ன?
ஏன் எனக்கு தெரியாதா?
நான் கோவம் கேட்குற போது.
பண்ணது சட்டி என்ன இருந்து பணம்னு தெரியாது.
ஆ
இப்போ இது ஓடுமா?
இந்த தம்பியை போய் கேட்குறீங்க.
அவனுக்கு
அப்புறம் என்ன பண்ணி?
தந்தால மனது என்னும் தாழ்வு வர பண்ணும்னு சொன்னிய, அது எப்படின்னு ஐயா கேக்குறாரு.
ஆ
அது எப்படி என்றால், தள்ளாம காலம் ஏற்பட்டு தன்னால் நடக்க
ஆ ஆ
நீ காலையில் போ, நீ போக
சக்தியற்று என்ன செய்வாரா? ஒரு கிராமத்துக்கு பஞ்சாயத்துக்காரர் தலைவராக இருக்கலாம்,
என்ன செய்வா? ஆமா
ஆமா.
ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கலாம்,
சேலம் போகிறோம், பாப்பா ஒன்றும் நாங்கள் பார்த்து
ஆமா
ஒன்றிய தலைவராக இருக்கலாம்,
போகணுமா?
ஆமா.
முதலமைச்சராக இருக்கலாம்.
இது ஐயா.
ஆ
ஆ
அப்படிப்பட்டவனுக்கு தள்ளாம காலம் வந்த பிறகு யாராவது மதிப்பாங்களா?
ஆ ஆ யாருமா மதிக்க மாட்டாங்க. ஆ ஆ ஆ
தன்னால் நடக்க சக்தியற்று ஒரு கோயில் எடுத்துட்டு போய் நல்ல நிழலா பார்த்து
ஆ
ஆ ஆ என்ன நினைப்பாரு?
அந்த நிழலில் உட்காந்துக்கிட்டு என்ன நினைப்பாராம்? ஏ பகவானே, நான் இந்த கோயிலுக்கு தர்மகர்த்தா இருந்தேன், இந்த கோயிலை கட்டினேன், கும்பாபிஷேகம் பண்ணேன்,
ஆ ஆ ஆ ஆ
ஆ
என் பின்னால் எத்தனை பேர் சுற்றிக்கிட்டு இருந்தா, அப்போ
ஆ
ஆமா.
இப்போ ஒரு பையன் பின்னால் வரானா?
இல்ல இல்ல,
இல்ல.
பெற்ற பிள்ளை கூட மதிக்க மாட்டேங்குது,
எங்க மதிக்குது?
ஆமா.
என்ன செய்யலாம்?
ஆ
எப்படியாவது கொண்டு போய் நல்லபடியாக சேரு அப்படின்னு நல்ல ஒரு வாலிபகாலங்கள்
ஆ ஆ
ஆ
நடந்த ஒரு லாபட்சணங்களை எல்லாம் தன்னுடைய மனதில் எண்ணி
ஆ ஆ
சரியா?
மனதிலேயே குன்னி இருந்த அங்க உட்கார்ந்து
ஆ ஆ ஆ
ஆமா.
தன்னையே தான் நினைந்து இருந்திருந்து உறங்குவார் ஐயா தந்தையே.
ஆ ஆ
ஏய்
வந்து ஓடுறீங்களா?
ஏஜா ஏஜா.
ஆறு வருகிறவன் ஆறு வருகிறவன் வாட ஒரு ராஸ்கல்.
தூக்கம் வந்து
இவன் யாருக்கு சொன்னான்னு காரணம்.
இதெல்லாம் யாருக்கு சொல்லப்பட்டது?
இதெல்லாம் லோகசாஸ்திரம்.
இப்பேற்பட்ட லோகதாசன் சொல்லக்கூடிய குழந்தை மணிவட்டி பரவாயில்ல சுந்தரமோகன் போடுறான் ஓடி ஒரு புட்டி ரெண்டு புட்டா போட்டு உள்ள தள்ளி ஒரு ஒரு ஒதுச்சு உள்ள தள்ளி தாக்குடா
ஆ ஆ
ஏங்க சரி ஓடுன ஓடி சுக்கிரமான குழு குழுன்னு குளிக்கு உத உழைச்சு ஒத்த வீட்டுக்கு ரெட்ட பூட்டா பூட்டி சாகு பண்ணான்ட்டாங்க.
இந்த வயது
இது ஆணவத்தின் மலர் காடே, அதில் உணவிடம் முடிந்து
இது ஆணவத்தில்
ஐயா வினடா ரக்கா
ஆடு வாட்டு மலர் காடு அரணுடல் மலர் மாடு சேடமற்ற சொல்லாடு வேறையடைக்கும் மனக்கூடு நானே.
ஆமா உட்காரு.
ஆணவம் என்றால் என்ன, மலர்காடு என்னால் என்ன சொல்றானே.
அதாவது எங்க ஆணவம் என்றால் ஒருவர்
தம்பி ஆணவம் என்ன?
ஒருவர்
இங்க போய் கேளு. ஆணவம்
ஆணவம் என்றால் என்ன?
தம்பி ஆணவம்னா என்ன அப்படின்னு கேட்கிறாரு.
ஆணவம் என்றால் எங்க அப்பா இருக்க இந்த காலாக்கிஞான கோபந்தான் என்று சொல்லுங்கள்.
ஏங்க ஆணவம்னா உங்ககிட்ட இருக்கிறது பாருங்க காலாக்கினான கோபம்
ஏய் என்னடா?
டேய்
அப்படின்னு.
ஏய் ஏய்
ஏண்டா எரணியானு கொண்டு விடா நீ, எரணியானு கொண்டு விடா நீ.
ஏய் ஏய் இது பிறந்தன்னைக்கு வந்து ஆணும்டா.
டேய்
ஏன் ஆடு விட்டாடுங்க புள்ளையா பிறந்தான்? ஏண்டா ஏன் ஆடு விட்டாடுங்க புள்ளையா பிறந்தான்?
பொங்காட்டு படிச்சாலும் இல்ல.
பிறந்தானே வந்து பொங்கத்து படிச்சா போமா.
ஆடு என்றால் இது மலர்காடு தானே, அது என்னன்னு கேட்றான் அவனு.
டேய் ஏய் சக்கரப்பா மூணு.
பூதகஞ்சகி, ஆணவம் என்றால் கோபமே குடிகெடுக்கும்,
ஏய்
ஆமா உண்மை.
கோபமே கொலை செய்ய சொல்லும், கோபமே ஒருவரோடு ஒருவர் சேர ஒட்டாது, கோபமே யமனார் குடியில் செல்லும். அப்படிப்பட்ட கோபத்தையும் ஆணவத்தையும் மாநிலா பிறந்தவர் அத்தனை பேர்களும் அகற்றிருக்க வேண்டும் ஐயா தந்தையே.
ஏங்க இந்த கோபம்
ஆணும்னா என்ன ஆச்சு இருக்குன்னு இவன் எனக்கு சொல்றான்டா புத்தி.
இதான்
இது பிறந்தன்னைக்கு வந்து ஆணும்டா. ஏன் ஆடு விட்டாடுங்க புள்ளையா பிறந்துருக்கிறான்.
பொங்காட்டு படிச்சாலும் போகாது பாவு.
ஏண்டா இவன் புள்ளையா பிறந்துருக்கிறான், ஏன் ஆணு விட்டாடுங்க? ஆணும்னா இப்படி
ஆ
முருகன் மாமா இல்லை
மலர்காடு நானே, அது என்னன்னு கேட்றான் அவனு.
தம்பி ஆணவம் என்றால் எப்படி?
வீட்டுக்குள்ள முடிஞ்சு வீட்டுக்குள்ள இங்கே படுத்துக்கிறியா?
மலர் காடு என்று சொன்னாயே அது எப்படி?
மலைக்காடு என்றால் மேற்கே மலைநிலை வாசம் இருக்கிறது, அதுக்கு பேர் தான் மலைக்காடு, மலர்காடு என்றெல்லாம் சொல்லலாம்.
ஏன் தர வீட்டுக்குள்ள எல்லாம் வீட்டுக்கு போது இங்கே படுத்து ஏந்திரி இங்கே படுற.
அங்குதான் கரடி, புலி, ஆழி, சிங்கம், செருத்து, சென்னாய், அந்த பட்டி,
ஏய்
ஆமா.
உள்ளம்பன்றி, இப்படிவெல்லாம் அப்படிப்பட்ட சிஸ்டம் வசிக்கக்கூடிய பேர் தான் மலைக்காடு, மலர்காடு என்றெல்லாம் சொல்லலாம்.
இங்கே படுற.
ஆ
இந்த தண்ணி ஒரு கிளாஸ் விடாம போக மாட்டேங்குது.
ஏங்க மேற்கே
நான் சொன்னேன்
காடு சும்மா காடு சென்னாயத்துன்னு சொல்லக்கூடிய வாசம் செய்து வருகிற அதுக்குதான் மலைக்காடு
ஏய் சுரேஷ்
ஆஹா
அப்படின்னு சொல்லலாம்னு சொல்றேன்.
ஏய் உங்களை ஏய் உங்களை ஏழை ஏ மச்சான் ஏந்திரா.
இதெல்லாம் யாருக்கு சொன்னான்னு கேளு.
இதெல்லாம் யாருக்கு
மனம் கூடுனாரு, அது என்னன்னு கேளு.
தம்பி? மலைக்காடு இது என்ன?
மனக்கூடு இல்லை, மலர்காடுன்னு சொல்ற கேளுடா.
மலைக்காடு வாய்க்காடு தம்பி போய் கேட்டுக்கிட்டு இருக்க.
மணக்காடுன்னு இதெல்லாம் எங்க ஒன்று எவன்ட கேட்டோம்?
மலர்காடு
மலர்காடுன்னு கேட்டோம்.
அதாவது
அதாவது மனக்கூடு என்றால் என்னன்னு கேக்குற.
மனக்கூடு என்றால் அதாவது நம்முடைய இருதய கமலம்.
ஆமா
இந்த இருதய கமலம் இருக்கிறது அல்லவா, இதற்குள்ளாக சிறிது ஐப்பு தேய்வு வாய்வு ஆகாயம் என்று சொல்லக்கூடிய 5 பஞ்சபூதங்கள் வசித்து வருகின்றன.
ஆமா. ஆமா.
இவைகளையெல்லாம் வாசி வசப்படுத்தி தரிசு நாடு இருக்கிறது. இதெல்லாம் சம்மதப்படுத்தி கேட்டால் நான் சொல்லக்கூடிய வாக்கியம் ஐயா இருக்கும், மற்ற இதர ஆத்மாக்களுக்கும் நன்றாக புரியும் என்று சொல்லி பாருங்கள்.
ஏய் ஐயா சாமி வருது.
மகாராஜா, அப்பு பிரிவு வாயு தேய்வு ஆகாசம் என்று சொல்லக்கூடிய 5 பஞ்சபூதத்தையும் ஒரு வகையாக படிச்சு தம்பி சொல்லக்கூடியது வாசிய வதச்சி தனஞ்சிய நாடி,
சொல்லுங்க.
ஏய் வாசிய வசப்படுத்தி.
வாசிய வசப்படுத்தி தனஞ்சிய நாடி சம்பந்தம் செய்தால் தம்பி சொல்லக்கூடிய பேரின்பம் எதிராளிகளுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்னு சொல்றாரு.
செய்தால் நான் சொல்லக்கூடிய வாக்கியம் எல்லாருக்கும் தெரியும், எல்லா ஆத்மாவுக்கும் தெரியுங்கிறான். ஏண்டா இந்த வரைக்கும் சொன்னதை விட இப்போ ஏடா சொல்ல போகிறோம்? அவனை கேட்டுறான். இந்த வரைக்கும் சொன்னதை விட இப்போ ஏடா
தம்பி இது வரைக்கும் தான் லோக சாஸ்திரம் சொல்லி வந்தா அதே தானே திரும்பி சொல்ல போற, இல்ல வேற என்ன சொல்ல போறேங்கிறாரு.
இதுவரைக்கும் சொல்லி வந்ததெல்லாம் லோகசாஸ்திரங்கள். அதாவது தற்போது சொல்ல போது ஐயா தடுத்து சொன்ன மந்திரம் என்று சொல்லுங்கள்.
ஏங்க இது வரைக்கும் சொல்லி வந்தது உலக சாஸ்திரம்.
ஏய்
இப்பதான் பள்ளிக்கூடத்துல சுக்குரா போவான்னு தட்டு சொன்ன
பள்ளிக்கூடத்தில் சுக்கர் போறோடு அடுத்து ஒன்று வாங்கி கேட்டா இந்த வரைக்கும் கேட்டதெல்லாம் ஒரு பூஜை இரு பூஜை 24 பூஜை தேவாமிர்தம் சாப்பிடுறது போட்டு இருந்தோம்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ
ஏட்டா இவனை பள்ளிக்கூடத்தில் தடுத்து ஒன்று வாங்கி கேட்டா இந்த லோகசாத்திரியை கேட்டா
அப்படியே ஐயா சித்தமா இருக்கிறார் சொல்லு.
ஐயா பொன்மை சற்று கனியார் ஐயா பொன்மை
ஐயா பொன்மானி தனியா ஐயா பொன்மையெல்லாம்
ஐயா பொன்மை சற்று கனியார் ஐயா பொறுமை
பொன்மானி தனியா ஐயா பொன்மையெல்லாம்
ஐயா பொறுமை
பொறுமை
அந்த
தம்பி.
அதாவது பொறுமை என்பது கடலிலும் பெரியது.
ஆ
நான் சொல்லக்கூடிய வாக்கியத்தை ஐயா கேட்க வேண்டுமானால் வேறு பராமரம் இல்லாமல் சற்று பொறுமையா கேட்கணும்
ஆ ஆ ஆ ஆ
ஆமா ஆமா.
என்றெல்லாம் சொல்லுங்கள்.
மகாராஜா, பொறுமை கடலிலும் பெரிது.
ஏன் சொல்லுங்க
ஆமா.
தம்பி சொல்லக்கூடிய வாக்கியத்தை எந்த பிராமுகமும் இல்லாமல்
பொறுமையா.
இல்லாமல் கேட்கணும்.
பொறுமையாக அமைதியாக கேட்கணும்னு சொல்றாங்க.
என்னடா இன்ன வரைக்கும் சொன்னதை விட இனிமே வேற சொல்ல போறோம்?
இல்ல ஆமா, எந்த அப்படியே இருக்காப்புல சொல்ல சொல்லு.
பொறுமையா காது கொடுத்து கேளுங்கிறானே, அப்படியே இருக்கின்ற அவரை சொல்ல சொல்றான்.
ஐயா பொறுமை
ஐயா தம்பி
நான் சொல்லக்கூடிய வாக்கியம் ஐயாருக்கும் உனக்கும் மற்றவருக்கும் புரியணும் அப்படின்னா வேறு பராமகம் இல்லாமல் நம்மகிட்ட இருக்கிறது இந்த சிற்றின்பம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த சிற்றின்பத்தை நீக்கி பேரின்பத்தை கை கொண்டு கேட்டால் நான் சொல்லக்கூடியது நன்றாக புரியும் என்று சொல்லுங்கள்.
ஆ ஆ ஆ. ஏங்க தம்பி என்ன சொல்றாப்புனா, சிற்று இன்பத்தை நீக்கி பேரின்பம் கொண்டு எந்த பிராமுகமும் இல்லாம அப்படியே ஒரே முகமா கேட்டீங்கன்னா தம்பி சொல்லக்கூடியது உங்களுக்கும் தெரியுமா, எதிராளிகளுக்கும் புரிய வரும் அப்படின்னு சொல்றாங்க.
ஏன் சொல்லுங்க நீங்க என்ன சொல்றான்? இல்லாத அப்படியா? என்ன சொல்ல போறோம் வேற என்னமா? சரி அப்படியே இருக்க சொல்ல சொல்றாங்க.
அப்படி ஐயா இருக்காரு.
ஐயா போதும்.
ஐயா
இப்போ நன்மை செய்த கரியா சிவநாராயண படியா. ஐயா
கோயில்கா கோயில்,
இவன் ஆடுறா சக்கரை
கோயில்கா கோயில், கோயிந்தா கோயிந்தா.
பொறுமையா இருந்து வேறுமையில்லாத தடுங்க நடக்குது.
ஆண்டு போட்டியா?
பருவமாய் கண்டானோ
ஆ.
இரண்டு இரண்டு கொண்டான். அந்த அரியவன் பேரை என் முன்னே அறிவித்துத்தான் உரப்பித்தானே. இப்படி கொண்ட பையன், இப்படி கொண்ட பையன், தப்புதான் தப்புதான்.
ஓ ஹரிராமா, ஓ ஹரிராமா.
கட்ட
கோயிந்தா கோயிந்தா.